Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன பார்க்க போகிறோம்னா இன்றைக்கி நம்ம கிச்சனை என்ன சமைக்க போகிறோம்னா ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மோர் குழம்பு வச்சுருக்கிறேன் மதியம் லஞ்சுக்கு. மோர் குழம்புக்கு ஒரு valakkai fry. இந்த valakkai fry வந்து மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மோர் குழம்புக்கும் இந்த valakkai ஃப்ரையும் ரொம்ப நல்லாயிருக்கும், செம்ம மேட்சிங்காக இருக்கும். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் நம்ம வீடியோவில். வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம். valakkai fry பண்ணுறதுக்கு ரெண்டு valakkai வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப வேக வச்சிட வேண்டாம், ரெண்டு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தோலெல்லாம் எடுத்துடணும். ஃப்ரைக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், இது கலருக்காக மட்டும்தான் சேர்க்குறேன். பெருங்காயம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம், இல்லைனா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு. இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி தெளித்து பேஸ்ட்டு மாதிரி ஆக்கிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக ஆக்கிடாதீங்க, கொஞ்சம் கெட்டியாகவே தான் இருக்கணும். கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், அதுக்காக தான் நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா கடலை மாவு கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்தா வேறு டேஸ்ட்டு கிடைக்கும், இஞ்சி பூண்டு சேர்த்தா வேறு டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் மசாலா டேஸ்ட்டோடு இருக்கும். இது வந்து நம்ம சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது இருக்கட்டும், நம்ம வாழைக்காயை ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். தோலை உரிச்சிட்டு கொஞ்சம் கனமான பீஸாகவே கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக போட வேண்டாம், நம்ம டோஸ்ட் பண்ணும்போது உடஞ்சிடும். இந்த அளவுக்கு கனமான பீஸாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணும்போது உடையாமல் இருக்கும். இப்போ ரெண்டையுமே கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மசாலாவில் கோட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணலாம். மசாலா வந்து கொஞ்சம் உப்பு காரமும் கூட இருக்கணும், அப்போ தான் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. தோசை தவா எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். பார்த்து மெதுவாக வைங்க, கையில் எண்ணெய் தெரிச்சிடாமல் பார்த்து கவனமாக வைங்க. மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. மசாலா ஒட்டலைன்னா கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க மேலே. இது சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம ஏற்கனவே முக்கால்வாசி வேக வச்சுட்டோம், அதனால ஒரு ரெண்டு மூணு தடவை திருப்பி போட்டுட்டு நம்ம எடுத்துடலாம், நமக்கு வெந்துடும். இப்படி இந்த மாதிரி ஒரு பெரிய கரண்டி எடுத்துக்கோங்க, திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ வெந்துடுச்சு, எடுத்துக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி சவுண்டு வருதுல்ல? மொறு மொறு வாழைக்காய் ஃப்ரை ரெடி. மோர் குழம்புக்கு வாழைக்காய் ஃப்ரை சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோடு திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும்.